ஒரே நிமிஷம். வணக்கம், பரணி அக்குபங்சர். இது ஆஸ்துமா பிரச்சனைக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து ரெக்கவர் ஆகியிருக்காங்க. ஒரு பொண்ணு ரொம்ப வருஷமாக இருந்து நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்து ரெக்கவர் ஆகாமல், சரியான க்யூரன்சி கிடைக்காம நம்மக்கிட்ட வந்து முழுமையாக இப்போ ரெக்கவர் ஆகியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஸ்ரீ காயத்ரி.
ஆ
நான் வந்து 1.5 இப்போ 1 இயராக கொஞ்சம் ப்ரீத்திங் இஷ்யூவோடு இருந்தேன்.
ஆ ம்
அலர்ஜி மாதிரி. அலோபதி ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தும், லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் கன்சல்ட் பண்ணி இன்ஹேலர் எல்லாம் எடுத்தும் க்யூர் ஆகாமல் இருந்துச்சு.
ம் அது ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா?
அப்புறம் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்து எல்லாமே நார்மலுன்னு சொன்னாங்க. ஆனால் ப்ரீத்திங் இஷ்யூ மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ப்ரீத்திங் இஷ்யூ இருந்துச்சு, அல்சர் இருந்துச்சு, அது வீசிங் சைனஸ் இருந்துச்சு இல்லையா? தூக்கம் வராது, மூக்கில் சத வளர்ச்சி, டயர்ட்னஸ் இருந்துச்சு இல்லையா?
சைனஸ், டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். மூக்கடைப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக அக்குபஞ்சர் இங்கே ரெஃபர் பண்ணாங்க.
ம்
இப்போ ஒரு 10 டேஸாக வந்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லாவே ரிலீஃப் இருக்குது. ப்ரீத்திங் இஷ்யூ நல்லாவே நல்லாவே இப்போ ப்ரீத் பண்ண முடியுது.
ஆ
ஃபஸ்ட் டே வந்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ப்ரீத் பண்ண. இப்போ 10 டேஸாக இப்போ வந்துட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லாவே ரிலீஃப் தெரியுது.
நல்லாவே ரிலீஃப் இருக்குது இல்லையா?
ரிலீஃப் தெரியுது.
ப்ரீத்திங் நல்லா ஃப்ரீயாக வருது.
ஃப்ரீயாக இருக்குது இப்போ.
மற்ற ட்ரீட்மெண்ட்டோடு இதில் எப்படி ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது?
அங்கே மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இங்கே எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் டே பை டே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இல்லையா? இப்போ இவ்வளோ வருஷம் நீங்கள் ஆஸ்துமாவில் கஷ்டப்பட்டீங்க இல்லையா?
ம்.
அதில் கிடைக்காத ரிலீஃப் வந்து இந்த அக்குபஞ்சரில் நல்லா ரிலீஃப் தெரியுதா உங்களுக்கு?
நல்லா கிடைக்குது, நல்லாவே கிடைக்குது.
இல்லை எப்படி இருக்குது? அப்படி தான் இருக்கா?
அந்த ப்ரீத் பண்ண முடியலன்னா எந்த வேலையும் எதுவுமே செய்ய முடியாமல் ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும்னு தோணும்.
ம்
இப்போ கொஞ்சம் எல்லாமே செய்ய முடியுது.
எல்லாமே சரி பண்ணுது.
செய்ய முடியுது.
Okay okay. மூக்கில் சத வளர்ச்சியும் ரெடி ஆயிடுச்சு இல்லையா?
அதுவும் பரவாயில்ல.
அலர்ஜி பிரச்சனை அதில் எதுவும் இல்லை இப்போ.
இப்போ அது எதுவும் ப்ரீத்திங்.
ப்ரீத்திங் நார்மல் ஆயிடுச்சு இல்லையா? நார்மல் ஆகிட்டிங்க. இப்போ தூக்கம் நல்லா வருது இல்லையா?
தூக்கம் நல்லா வருது.
ஓகே, பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா?
ம்.
ஓகே. ம்.